ஒன்றுக்கு நான் போக ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு தாமதமாகுது. கொஞ்ச நேரம் போய் நின்னால்தான் என்னால் ஒன்றுக்கு போக முடியுது. போகும் பொழுதும் ஒன்றுக்கு முழுக்க போகாம நின்று நின்று போகுது. ஸோ மறுபடியும் மறுபடியும் என்னை எழுப்ப வேண்டியதாக இருக்கு. நைட்டு நிறைய பல தடவை நான் எந்திரிச்சு நான் ஒன்றுக்கு போக வேண்டியது இருக்கு. போனாலும் எனக்கு முழுக்க திருப்தி ஆன மாதிரி இல்லை. இந்த மாதிரி ஒன்றுக்கு போறதுல பல கஷ்டங்கள் இருக்கலாம். சில பேர் ரொம்ப அடிக்கடி போகிறதுனால ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க கிளினிக்கு வருவாங்க. அந்த மாதிரி இல்லாம எப்போ உங்களோட யூரின் ஸ்பீடு விந்து சுரப்பி வீக்கத்தை இன்னும் குறைக்கிறதுக்கும் மெடிசன்ஸ் இருக்கு. பட் ஆனால் கரெக்ட் டைம்ல அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து செக்ஸ் லைஃபை ஒன்றும் பெருசா பாதிக்காது. ஆனால் விந்து வரது கம் கம்ப்ளீட்டா கட் ஆயிரும். யூரின் வரது நல்லா வரும். வயிற்றுக்கும் பெல்விஸுக்கும் அல்ட்ராசவுண்ட் பண்ணும்போது விந்து சுரப்பியோட அளவு அளவுகோல் நம்மளுக்கு தெரிய வரும். அளவுகோல் வந்து இப்போ நார்மலா வந்து பார்க்கும்போது ஒரு பதினெட்டுல இருந்து இருபது இருபத்தி ரெண்டு கிராம் தான் ப்ராஸ்டேட் இருக்கும்.
வணக்கம், நான் doctor Madhumitha Sekaran, I V F consultant, Chennai. இன்னைக்கு நம்ம கூட doctor Dev Krishna Bharathi, urologist and andrologist நம்ம கூட பேச வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் வந்து ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்.
வணக்கம், என் பேர் doctor C Dev Krishna Bharathi, consultant urologist, andrologist and transplant surgeon. இன்னைக்கு டாபிக் சொல்லியிருக்காங்க ப்ராஸ்டேட் விந்து சுரப்பி அப்படின்ற தமிழ்ல விந்து சுரப்பி வீக்கம் அப்படின்னு சொல்றது. விந்து சுரப்பினா என்ன, விந்து சுரப்பி யாருக்கு இருக்கும், ஆணுக்கு இருக்குமா பெண்ணுக்கு இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது விந்து சுரப்பி ஆணுக்கு மட்டும்தான் இருக்கும். எல்லா ஆண்களுக்கும் உண்டு, எப்பொழுதும் உண்டு, எல்லா வயசுலையும் உண்டு. என்ன அப்படின்னா விந்து சுரப்பியோட வளர்ச்சி பருவம் டைம் ஆனதுல இருந்து முதுமை வரைக்கும் வளர்ச்சி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். நம்ம உடம்பு நம்ம வளருது நின்று நிறுத்தினாலும் ஆனா விந்து சுரப்பி வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ என்ன ஆகும், சிறு வயசுல அதோட வளர்ச்சி நம்மளை ரொம்ப பாதிக்காது. அது நம்ம பருவம் வரும்போது விந்து ப்ரொடக்ஷனுக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது விந்துக்கு உணவு, விந்துக்கோட பிஹெச்ன்னு சொல்ற அந்த அசிடிட்டி மெயின்டைன் பண்றதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பட் ஒரு வயதுக்கு அப்புறம் நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு அப்புறம் அது வளர்ச்சினால ஒண்ணுக்கு பாதையை அது அழுத்தக்கூடும். ஒண்ணுக்கு பாதை அழுத்தம் கொடுக்கறதுனால ஒண்ணுக்கு சரியா போக முடியாம கஷ்டப்படுறது உண்டு. இதனால பல பிரச்சனைகள் ஆண்களுக்கு வர உண்டு.
ஸோ நம்ம ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்னால என்னென்ன சிம்டம்ஸ் வந்து ஏர்லியராக அவங்க பார்க்க முடியும், இல்லை அதனால அவங்க கிளினிக் அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
முக்கியமா பார்த்தால் ஒரு நாற்பது வயசுக்கு மேல இருக்கிற ஆண்கள் அவங்க சம்டைம்ஸ் என்ன கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க அப்படின்னா, நான் காலேஜ் டைம்ல யூரின் போன ஸ்பீட்ல என்னால் இப்போ போக முடியல, யூரின் கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாகவே போகுது, முதல்ல நல்லா தூக்கி அடிக்க முடியும் யூரின், இப்போ அவ்வளோ அந்த மாதிரி அடிக்க முடியல, கால் பக்கத்திலே விழுது, ரொம்ப ஸ்லோவா போகுது, இல்ல நான் முக்கி போக வேண்டியது இருக்கு, ஒண்ணுக்கு நான் போக ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு தாமதமாகுது, கொஞ்ச நேரம் போய் நின்னால்தான் என்னால் ஒண்ணுக்கு போக முடியுது, போகும் பொழுதும் ஒண்ணுக்கு முழுக்க போகாம நின்று நின்று போகுது, ஸோ மறுபடியும் மறுபடியும் என்னை எழுப்ப வேண்டியதா இருக்கு, நைட்டு நிறைய பல தடவை நான் எந்திரிச்சு நான் ஒண்ணுக்கு போக வேண்டியது இருக்கு, போனாலும் எனக்கு முழுக்க திருப்தி ஆன மாதிரி இல்லை. இந்த மாதிரி ஒண்ணுக்கு போறதுல பல கஷ்டங்கள் இருக்கலாம். சில பேர் ரொம்ப அடிக்கடி போகிறதுனால ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க கிளினிக்கு வருவாங்க. அந்த மாதிரி இல்லாம எப்போ உங்களோட யூரின் ஸ்பீடு குறைய ஆரம்பிக்குதோ அப்பவே நீங்க வந்து கிளினிக்கை தேடி என்ன பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டீங்கன்னா அந்த ப்ராப்ளம் நம்ம சக்சஸ்ஃபுல்லா சால்வ் பண்ண முடியும்.
இது மேலும் தெரிஞ்சுக்க அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க சில டெஸ்ட் மூலிமா நம்ம கண்டுபிடிக்க முடியுமா?
இப்போ முக்கியமான டெஸ்ட் ப்ராஸ்டேட்டுக்கு அப்படின்னு பார்க்கும்போது என்னன்னு பார்த்தா அல்ட்ராசவுண்ட். வயிற்றுக்கும் பெல்விஸுக்கும் அல்ட்ராசவுண்ட் பண்ணும்போது விந்து சுரப்பியோட அளவு அளவுகோல் நம்மளுக்கு தெரிய வரும். அளவுகோல் வந்து இப்போ நார்மலாக வந்து பார்க்கும்போது ஒரு பதினெட்டுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு கிராம் தான் ப்ராஸ்டேட் இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர அதோட சிம்டம்ஸ் கொஞ்சம் அதிகமாக தெரிய ஆரம்பிக்கும். சில பேருக்கு விந்து சுரப்பி சிறுசாக இருந்தாலும் பிரச்சனைகள் பெருசாக தெரியலாம். ஸோ சைஸ் மட்டுமே ஒரு பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்க கூடாது. ரெண்டாவது டெஸ்ட்னு பார்க்கும்போது நம்ம யூரின் போகிற ஸ்பீடு, யூரோஃப்ளோமெட்ரி அப்படின்னு சொல்லுவோம். யூரின் போகிற ஸ்பீடு வந்து ஒரு கம்ப்யூட்டர், ஒரு கணினி மாதிரி ஒரு டாய்லெட்ல நம்ம யூரின் போனோம்னா அது யூரினோட ஸ்பீடை கணிச்சு சொல்லும். எவ்வளோ யூரின் போயிருக்கோம், ஒரு வினாடிக்கு எவ்வளோ போகுது, மொத்தமாக எவ்வளோ போயிருக்கு, முக்கி போயிருக்கோமோ, அதோட பல தகவல்கள் அதுல இருந்து நம்ம அறி அறிஞ்சிக்கலாம். இந்த யூரோஃப்ளோமெட்ரி டெஸ்ட் நம்ம பண்ணணும். முக்கியமா இது ரெண்டும் முடித்த பிறகு ஒண்ணுக்கு பையில் ஒண்ணுக்கு போன பிறகு எவ்வளோ ஒண்ணுக்கு மீதி நிக்குது, ஸோ போஸ்ட் வாய்ட் ரெசிடியூ, ஒண்ணுக்கு போன பின்னு உள்ள இருக்கிற மீதம், இதை வந்து எவ்வளோ இருக்குன்றதை நம்ம கணிச்சுக்கணும். எப்படி பண்ணலாம்னா அல்ட்ராசவுண்ட் கருவி மூலியமாக பண்ணலாம். யூரோஃப்ளோமெட்ரி பண்ணிட்ட பிறகு அந்த அல்ட்ராசவுண்ட் வச்சு ஒண்ணுக்கு பையில எவ்வளோ மிச்சம் இருக்குன்றதை கணிச்சு சொல்லுவாங்க. நார்மல் லெவல்ஸ் அப்படின்னு பார்த்தா ஒரு ஒண்ணுக்கு பைய காலி பண்ணா உள்ள ஒன்றும் இருக்கக்கூடாது, அதுதான் நார்மல். பட் அலௌடு அப்படின்னு பார்த்தா ஒரு பத்துல இருந்து ஐம்பது எம்எல் வரைக்கும் அலௌடு, அது மேக்சிமம் நம்ம அதை அலௌ பண்ணலாம். அதுக்கு மேல போகுது அப்படின்னா பிரச்சனை உண்மையாலே கொஞ்சம் பெருசா இருக்குன்னு அர்த்தம். அதை நம்ம தீர்வு காமிச்சுக்கணும்.
இப்போ ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அப்போ அவங்களுக்கு ஏதாவது மெடிக்கலாக நம்ம ட்ரீட் பண்ணணுமா, இல்லை எப்போவுமே சர்ஜிக்கல் ஆப்ஷன் தான் போகிறது அட்வைஸ் பண்ணுவோமா? அதை எப்படி நம்ம அட்வைஸ் பண்ணுவோம் அவங்க?
ஸோ எதர்ச்சியாக டெஸ்ட் பண்ணுறோம் ப்ராஸ்டேட் பெருசாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு எல்லாம் கட்டாயம் Medicine போடணுன்ற கட்டாயம் கிடையாது. பட் சிம்டம்ஸ் யாருக்கெல்லாம் தொந்தரவு தெரியுதோ அவங்க வந்து மருந்துகள் எடுத்துக்கிறது நல்லது. மருந்துகள் எதுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அது ப்ராஸ்டேட்ல இருக்கிற தசைகளை ரிலாக்ஸ் பண்ணி ஒண்ணுக்கு பாதியை பெருசாக்கி யூரினை ஃப்ரீயா வெளியில வரக்க ஹெல்ப் பண்றதுக்கு தான் மெடிசன்ஸ். இது ஒரு ரக Medicine. இன்னொரு ரக Medicine வந்து விந்து சுரப்பிக்கு போற ஹார்மோன் சப்ளையை கட் பண்ணி விந்து சுரப்பியை சுருங்க வைக்கிறதுக்கு கொடுக்குற Medicine. ஸோ ரெண்டுத்துக்கும் சிம்டம் பொறுத்தும் அந்த டிசீஸ் ப்ராக்ரஷன் சொல்லுவோம், வியாதி தன்மை முத்தாம இருக்கிறதுக்கு யாருக்கு எப்படி மருந்துகள் தேவையோ அதுக்கு தகுந்தபடி நம்ம மருந்துகள் கொடுக்க வேண்டியது இருக்கும். முக்கியமா என்ன அப்படின்னா ப்ராஸ்டேட் தொந்தரவு இருக்கவங்க எல்லாருமே இந்த வீக்கம் வந்து வயதுனால தான் இருக்கா இல்ல புற்றுத்தன்மைனால இருக்கான்றதை நம்ம முக்கியமா டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அதுக்கு ஸ்பெசிஃபிக்கா ப்ராஸ்டேட் ஸ்பெசிபிக் ஆன்டிஜென் அப்படின்னு சொல்லி ஒரு பிளட் டெஸ்ட், இதை வந்து எல்லாருமே ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல இருக்க எல்லா ஆண்களுமே வருஷா வருஷம் ஒரு தடவை மினிமம் பண்ணிக்கணும்.
இப்போது இந்த ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கும்போது யாருக்கெல்லாம் சர்ஜரி பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வரும்? medical மேனேஜ்மெண்ட் ஃபெயில் ஆனாவா, இல்லை டேரெக்டாகவே சர்ஜரி பண்ணுறது தான் நம்ம அவங்களுக்கு டெசிஷனாக இருக்குமா? அதை எப்படி டிசைட் பண்ணி அட்வைஸ் பண்ணுவோம்?
ஆப்ரேஷன் அப்படின்றது யாருக்குமே விரும்ப மாட்டாங்க. பட் ஆப்ரேஷன் யாருக்கு தேவைப்படும் அப்படின்றது ஒன்று, சில பேர் ரொம்ப வருஷமாக மருந்து சாப்பிட்றேன், எனக்கு மருந்து இனிமேல் வேண்டாம், எனக்கு ஆப்ரேஷன் பண்ணிருங்க, இது ஒரு கேட்டகரி. பேஷண்ட் எலெக்டிவா அவங்களா கேட்டு வா சர்ஜரி வாங்கிக்கிறது. ரெண்டாவது யாருக்குன்னு பார்த்தோன்னா, இந்த விந்து சுரப்பி அடைப்புனால ஒண்ணுக்கு போக முடியாம ஒண்ணுக்கு குழாய் டியூப் போடுற மாதிரி இருக்கிறவங்க, அந்த டியூபை எடுக்க முடியாது, எடுத்தால் திருப்பியும் அவங்க ஒண்ணுக்கு போக முடியாது, அந்த மாதிரி அடைப்புள்ளவங்களுக்கு சர்ஜரி தான் ஒரே ஆப்ஷன். ரெண்டாவது, விந்து சுரப்பி அடைப்புனால் ஒண்ணுக்கு வெளியே வர முடியாமல் அடிக்கடி இன்ஃபெக்ஷன், இல்லைன்னா உள்ள கல் உண்டாக்குறது, பிளாடர் ஸ்டோன் அப்படின்னு, பிளாடர் ஸ்டோன் உண்டாயிருச்சு, இல்ல ஒண்ணுக்கு பையில மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு, அழுத்தம் அழுத்தம் கொடுத்து கொடுத்து அதுல மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு, இல்ல கிட்னிகள் பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரவங்களுக்குலாம் surgery is the only option. But mild symptom இருக்கவங்க எல்லாருமே நம்ம மெடிக்கலா மேனேஜ் பண்ணிக்கலாம். மோசமாகாம பாத்துக்கிறதுக்கு மெடிசன்ஸ் இருக்கு. அட் the same times prostate அந்த டிசீஸ் ப்ராக்ரஷன், விந்து சுரப்பி வீக்கத்தை இன்னும் குறைக்கிறதுக்கும் மெடிசன்ஸ் இருக்கு. பட் ஆனா கரெக்ட் டைம்ல அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்.
இந்த ப்ராஸ்டேட் சர்ஜரி பண்ண பிறகு அவங்களுக்கு ஃபாலோ அப் அதெல்லாம் எப்படி எப்படி doctor இருக்கும்?
ப்ராஸ்டேட் சர்ஜரி எல்லாரும் சொல்ல முறை எல்லாரும் பெரிய ஆப்ரேஷன் வயிறை கிழிச்சு பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. இதில் வெட்டு காயமும் இல்லை, தழும்பும் இல்லை, தையலும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒன்றுக்கு பாதை மூலியமாகவே உள்ளே போய் நுண்ணுக்கமாக அடைப்பு கொடுக்குற விந்து சுரப்பி ப்ராஸ்டேட்டை கம்ப்ளீட்டாக நம்ம நீக்க முடியும். நீக்கினா அதுக்கப்புறம் அவங்க யூரின் போகிறது பல மடங்கு பெட்டராக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு முப்பது நாள்லேருந்து ஒரு ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் மட்டும் கொஞ்சம் ஒன்றுக்கு கலந்து பிளட் போகலாம், ஒன்றுக்குள்ள கொஞ்சம் எரிச்சல் இருக்கலாம். இப்போ இதெல்லாம் பழங்காலத்து இப்போ எண்டோஸ்கோபிக் சர்ஜரி. இப்போ நவீன முறையில் பண்ணும்பொழுது லேசர் என்யூக்ளியேஷன் அப்படின்னு சொல்லுவோம். நவீன முறையில் பண்ணும்பொழுது இந்த சிம்டம்ஸ்லாம் எதுவுமே இல்லாம கூட அவங்க ரிகவரி இருக்கும். இதுக்கப்புறம் அவங்க யூரின் போறது நல்லா ஃப்ரீ ஆயிரும், அவங்க ஒன்றும் பிரச்சனையும் அவங்க ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. இந்த திருப்பியும் டியூப் போடுற கட்டாயம்லாம் மோஸ்டா வராது.
இப்போ நம்ம சர்ஜரி பண்ணிட்டோம், அவங்களுக்கு போஸ்ட் சப்போஸ் அவங்க எரெக்ஷன் டிஸ்ஃபங்க்ஷன் இதுக்கு போஸ்ட் சர்ஜரி வரலாமா அவங்களுக்கு? அந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் ஏதாவது வருமா?
விந்து சுரப்பி அகற்றுதல் அகற்றுதல்ன்றது எண்டோஸ்கோபிக்கா அகற்றுதல்ல ஆண்மைக்கு எந்த பிரச்சனையும் வராது. பட் ஆனா நீங்க புரிஞ்சுக்கணும், நம்ம எடுக்கிறது விந்து சுரப்பி தான். ஸோ விந்து அதுக்கு மேல வர்றத ரொம்ப கம்மியாயிரும், இல்ல வராம போயிடும். அது ஒண்ணு நம்ம பேஷண்ட்டுக்கு எப்பவுமே நம்ம தெரியப்படுத்தணும். ஏன்னா நம்ம விந்து சுரப்பி தான் நம்ம நீக்கிறோம். ஸோ விந்து வர்றது ரொம்ப குறைஞ்சு போயிடும், இல்ல விந்து வர்றதே கம்ப்ளீட்டா நின்று போயிடும். பேஷண்ட் வர பிரச்சனைன்னு பாக்குற முறை எல்லாருமே ஒரு ஐம்பது அறுபது வயதுக்கு மேலதான் இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் பசங்க இருக்கும். இது வந்து செக்ஸ் லைஃபை ஒன்றும் பெருசா பாதிக்காது. ஆனால் விந்து வர்றது கம் கம்ப்ளீட்டா கட் ஆயிரும், யூரின் வர்றது நல்லா வரும்.
புற்றுநோய் இப்போ சொன்னீங்க, ப்ராஸ்டேட் கேன்சர், அது வந்து நம்ம இப்போது சர்ஜரி பண்ணாதான் நமக்கு கன்ஃபார்மாக தெரியுமா, இல்லை முன்னாடியே நம்ம வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா பிஎஸ்ஏன்ற ஒரு டெஸ்ட், அது வந்து இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸில் தான் நீங்கள் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய தேவை ஏதாவது வருமா? லைக் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி யாருக்காவது இருந்தால் ஏர்லியராக நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சிம்டம் ஏதாவது பண்ணணுமா?
நாற்பத்தைந்து வயசுக்கு மேலதான் அட்வைஸ் பண்றோம். பட் இன்கேஸ் நம்மளுக்கு ஃபேமிலி ஹிஸ்டரி, நம்ம குடும்பத்தில் அப்பாவுக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ யாருக்காவது ப்ராஸ்டேட் கேன்சர் இருந்தது, சின்ன வயசுல இருந்தது அப்படின்னா நம்ம முப்பது முப்பத்தஞ்சு வயசுல இருந்தே நம்ம ப்ராஸ்டேட் கேன்சர் ஸ்கிரீனிங் ஆரம்பிக்கணும். ப்ராஸ்டேட் கேன்சர் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஒன்ஸ் இந்த டெஸ்ட் பிஎஸ்ஏ அதிகமாக இருப்பது என்றால் அதுக்கப்புறம் நம்ம ப்ராஸ்டேட் இமேஜ் பண்றதுக்கு, அதை நம்ம பார்க்கறதுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும். Multi parametric M R I scan. அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனை பார்த்துட்டு தேவைப்பட்டால் அதுக்கு பயாப்சி எடுக்கணும். பயாப்சியில் கேன்சர் இருக்கா இல்லையான்ற கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அந்த கன்ஃபர்மேஷனை பொறுத்து நம்ம வைத்தியம் மாறும்.
நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க, thank you. இந்த வீடியோ பார்த்துட்டு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
நன்றி, thank you.